சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை கொடுத்து இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு ஜாதகம் இருக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஜாதகம் இருக்கும் அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும் தசையும் நடக்கும் புத்தியும் நடக்கும் அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே அப்ப தச நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் அஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க திடீர்னு மேல வருவீங்க திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம் இப்படி ஒரு தசா புத்திய கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும் சரி அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போலாம் அப்படிங்குறதுதான் இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிருச்சு ஆளுகளும் கம்மியா இருக்காங்க கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்க கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்லும் ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள் அப்ப இந்த நவ கிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம் நீங்க வந்து நார்மலாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கிரக கோயில்கள் அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே இப்ப சூரியதர்சன்தான் சூரியனார் கோயிலுக்கு போங்க திங்களூர் போங்க அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் கும்பகோணத்தை சுத்தி இருக்கு இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம் நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்கள கோச்சாரப்படி நடக்கக்கூடியது இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள் இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது சந்திரன் புத்தி நடக்குது சூரியன் புத்தி நடக்குது செவ்வாய் புத்தி நடக்குது புத்தியும் தசாநாதனும் தசையும் புத்தியும் புத்தியும் எது நடக்குதோ அப்ப நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்ற உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமைஞ்ச மா ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நவ கைலாயங்கள் நவ கைலாயம் அப்போ இந்த நவ கைலாயம் ஒன்பது ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு ஓகே இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது நான் சொல்றது தாமிரபரணி கரைகள் தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா அந்த தாமரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம் அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாற தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம் சரிங்களா இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம் சரி ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு அங்க வரிசையே எல்லாமே இருக்கு ஒரே இடத்துல இருக்கு அப்ப நீங்க வந்து இங்கொன்னு அங்குன்னே போக வேண்டாம் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு சரி இன்னொரு விஷயம் இருக்கு இன்னொரு விஷயம்

இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு அது எவ்வளவு பெரிய விசேஷம் இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பார்ப்பீங்க அடுத்த ஒரு கோயில் இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு ஓகேங்களா சரி இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள் ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையை எடுத்துக்கும் சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பை எடுத்துக்கலாம் ஆமா சனி தசி சனி புத்தி இருக்கிறது வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகம் சரிங்களா சுக்கரன் வந்து பத்தொன்பது இருபது வருஷம் இருந்தானா சனி பகவான் வந்து பத்தொன்பது வருஷம் இருக்காரு அப்போ இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இப்ப நம்மளுடைய ஜாதகத்தை சனி தசை வந்துருச்சு எல்லாரும் ஐயோ பயப்படுறாங்க சனி தசை வந்துருச்சு அவனுக்கு எல்லாம் தாமதம் கிடையவே கிடையாது சனி தசையில சனி புத்தி மட்டும் தான் தாமதம் அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி தசையில புதன் புத்தி சனி தசையில கேது புத்தி இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு சனி தசை உங்களுக்கு எதுவுமே பண்ணாது இந்த சனி பகவானுடைய ஏழர சனி அஷ்டம சனி இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்களா அதுலதான் சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடுமே ஒளிய சனி தசையில சனி புத்தி தாமதத்தை கொடுக்கும் அப்ப இப்ப சனி தசை சனி புத்தி வரும்போது தொழில ஆரம்பிக்காதீங்க மெயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எதுக்காவது பண்ணணும் ஒரு மிஷின் வாங்கணும் மெயின் வந்து ஒர்க் ஷாப்ல வச்சிருப்பாங்க மிஷின் வாங்கணும் அந்த மிஷினுக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா அந்த புத்தில பண்ணாதீங்க ஓகே இந்த புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் பண்ணும்போது அந்த மிஷின் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கும் இல்லை அப்படின்னா ரிப்பேர் சனி பகவான் என்றால் தாமதத்துக்குரிய கிரகம் ரிப்பேர் கொடுக்கும் இல்ல அந்த அதுவே செயல்படாது அதனால லாபம் அனுபவிக்க முடியாது அப்ப எத்தனை நாள் நீங்க அதை வச்சு கஷ்டப்படுவீங்க அப்படின்னா அதனுடைய புத்தி மாறுற வரைக்கும் அப்ப அந்த புத்தி மாறுற வரைக்கும் அந்த பொருள் நல்லா இருந்தா அடுத்தது ஓகே நல்லா இல்லைன்னா அது உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடும் ஓகே அதனால எந்த தசை நடக்குதோ அந்த புத்தியில ஒரு விஷயத்த பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்ப ஸ்ரீவைகுண்டம் வைகுண்டம் இந்த இடத்துக்கு நீங்க போகிறது ரொம்ப நல்லது புரிஞ்சுதா யாராவது சனி தசை சனி புத்தில இருக்கீங்களா நான் சொல்றேன் சொன்னபடி ஏதாவது ஆரம்பிச்சு அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கா அப்படின்னு நீங்க கமெண்ட்ல போடுங்க அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாமா ஒன்பது